Mersal Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெகவினுடைய ஆதரவாளர் திருமதி இந்துமதி அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் கவிதா.
இப்போ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்சின்னு ஆரம்பிச்சு நிறைய பேர் அதை போய் ஜாயின் பண்றதுங்கிறது ஒரு வாடிக்கையான ஒரு விஷயம் தான். அதுலேயும் வந்துட்டு தாவேக்கால வந்துட்டு யாராவது ஒருத்தர் போறாங்க அப்படின்னாலுமே அது ரொம்ப பரபரப்பா ஒரு ஹைப்பான ஒரு விஷயமா மாறிடுது. குறிப்பாக இப்பதான் கொஞ்ச நாள் முன்னாடி செங்கோட்டையன் போய் ஜாயின் பண்ணாரு. இப்போ அதுக்கு அடுத்தபடியாக நாஞ்சில் சம்பத்தை போய் இணைஞ்சிருக்கிறாரு. இது தவெகவினுடைய வெற்றியா நீங்க பாக்குறீங்களா?
கண்டிப்பா. இப்போ வந்து தாவேக்கால வந்து பாத்தீங்கன்னா அரசியல் தெரிஞ்சவங்க, நல்லா பிரபலமானவங்க யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஒவ்வொருத்தரா வராங்க. இன்னும் டிசம்பர் எண்டு ஜனவரியில வந்து நிறைய பேர் வருவாங்க. நாங்களும் உங்களை மாதிரி தான் வந்து யார் வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இது நாஞ்சில் சம்பத்தை வந்து இணைஞ்சதுனால தாவேக்காவினுடைய பலம் கூடிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா. அவர் ஆக்சுவலா எல்லா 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 கட்சிக்குமே வந்து ஏதோ ஒரு வகையில வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஒரு ஒரு பீரியட்ல வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து விஜய் அண்ணாவோட தலைமை வந்து அவருக்கு பிடிச்சதுனாலையும் அவருக்கு வந்து நிறைய இளைஞர்கள் சப்போர்ட்டு, மக்கள் சப்போர்ட் இருக்கிறத அவர் அறிஞ்சதா அவரே வந்து சொல்லியிருக்காரு. அவர் கீழே நான் வர்றதுக்கு நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இன்னும் அவர் வந்து நல்ல பேச்சாளர். ஸோ அவர் வருகை வந்து நாங்களும் வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். எப்படி பேசணும் எப்படின்றது ஒரு
ஏன்னா அவர் வந்து எந்த கட்சியிலயுமே வந்துட்டு ஒரு நிலையாக வந்து இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா திமுக, அதிமுக, மதிமுக நிறைய திராவிட கட்சிகளோடயே பயணப்பட்டுட்டு வந்திருக்கிறாரு இல்லையா?
கண்டிப்பாங்க. இப்ப அது அந்த வகை அப்படி பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில வந்து அவருக்கு வந்து அந்த டைம்ல வந்து அந்த ஒரு ஒரு கட்சியில இருந்தாலும் அவர் உடனே உடனே போகல, ஒரு குறிப்பிட்ட பீரியட் வரை இருந்திருக்காரு. அந்த இடத்துல வந்து அவருக்கான ஒரு மரியாதையோ இல்ல அவருக்கு சில ஒரு மனக்கசப்போ ஏதோ வரும்போது அந்த இதுல இருந்து கட்சியில இருந்து வெளியே வந்திருக்காரு. அப்படிதான் ஒழிய அதே மாதிரி வந்து ஜெயலலிதா அம்மா இருக்கும் போது அவங்க கட்சியில இருந்தாங்க. ஜெயலலிதா அம்மா இருக்கிற வரையுமே அவங்க அந்த அம்மா கட்சியில தான் இருந்திருக்காங்க, அதிமுக தான் இருந்திருக்காங்க. அவங்க வந்து இறந்ததுக்கு அப்புறம் தான் 2017 தான் வந்து அந்த கட்சியில இருந்து விலகி வந்திருக்காரு. விலகி வந்ததுல இருந்து இது வரைக்கும் எந்த கட்சியில அவர் சேராம இப்ப வந்து தவெகவுக்கு சப்போர்ட்டா வந்திருக்காரு. ஸோ அவரோட வருகை வந்து எங்களுக்கு மேலும் பலம் கொடுக்கும்ன்றது ஒரு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ஏன்னா அவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து திராவிட சித்தாந்தத்திலே வந்து ஃபாலோ பண்ணி வந்தவர்.
ஓகே, அப்ப அப்படியே இருந்தாலும் இப்ப நாங்க வந்து எங்க கொள்கை தலைவர்ல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா பெரியாரை நாங்க வச்சிருக்கோம். ஸோ அப்ப வந்து அவர் வந்து திராவிடத்தை தான் வந்து அவர் வந்து முன்னிறுத்தி போயிருக்காரு பெரியாரை பொறுத்தவரையும். நாங்க அப்ப அண்ணா வந்து சொன்னது, விஜயண்ணா சொன்னது என்னன்னா, திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த தமிழ்நாட்டின் இரு கண்கள் தான் சொல்லியிருக்காரு. ஸோ அப்படின்னும் போது அதுல திராவிடமும் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து அவர் பிடிச்சி போய் இந்த கட்சிக்கு அவர் வந்து இணைஞ்சிருக்கலாம்.
அதனால வந்து அவரோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு மேலும் வலுக்கூட்டும் நாங்க வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு.
இதுல செங்கோட்டையன் வந்து பாத்தீங்க அப்படின்னா, செங்கோட்டையன் போனதுனால வந்து அதிமுக அப்படி ஒன்றும் பெரிய இழப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. அவருக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் பெரிய ஒரு தொண்டர் பலமோ இல்ல ஒரு அமைச்சரவை பலமோ அல்லது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஏரியால அவர் நிற்கக்கூடிய அந்த கோபிச்செட்டிப்பாளையம் ஏரியாலயோ பாத்தீங்க அப்படின்னா அப்படி ஒன்றும் அவர் ரெட்டலை அதுக்காக வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. செங்கோட்டையன் போனது எங்களுக்கு ஒன்றும் பெரிய இழப்பு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதிமுகல அவர் முக்கியமான நபராகவே இருந்தாலுமே கூட பாத்தீங்க அப்படின்னா அவருக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் அங்க இல்லை. அதை தாண்டி வந்து தாவேக்கல வந்து இணைஞ்சிருக்கிறாரு. சோ அவருக்கான முக்கியத்துவம் அங்க கொடுக்கப்படுமா?
கண்டிப்பா. இதுக்கு முன்னாடி ஒரு அதிமுகல இருக்கும் போது இருந்த சப்போர்ட்டை விட சப்போர்ட் எப்படி இருந்ததுன்னு நமக்கு வந்து தெரியும். எப்படின்னா அவர் ரெட்டையில வந்து நின்று அவரே வந்து ஒரு 7-8 டைம் வந்து வின் பண்ணியிருக்காரு. ஒரு டைம் மட்டும்தான் வந்து தோத்துருக்காரு அவர் ஏரியால. மற்றபடி வந்து அந்த ஏரியால அவருக்கான பலம்ன்றது இருக்கு, கண்டிப்பா இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாவேக்கால இணைஞ்சிருக்காரு. இணைஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து இங்க பதவி இங்க வந்து ஜாயின் பண்ணிட்டு அவர் ஊர் சொந்த ஊருக்கு போகும்போது அங்க வந்து மக்களும் சரி தவெக கட்சியில எவ்வளவு சப்போர்ட் பண்ணாங்கன்றதை வந்து எல்லாருமே பார்த்தாங்க. ஸோ அது அப்ப வந்து அவங்க எங்க கூட வந்து அவர் இணைஞ்சதை வந்து அவங்க எல்லாரும் விருப்பப்படுறாங்க, எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நம்ம ஏத்துக்க முடியும். ஸோ இனிமேல் அவர் வந்து எப்படி கொண்டு போறாருன்றதை பொறுத்து தான் நம்ம வந்து இனிமேல் பார்க்கணும். எங்களுக்கு அவர் வந்ததுனால வந்து இப்போ ஒரு 50 வருஷமா ஒரே கட்சியில அவர் இருந்திருக்காரு. எந்த கட்சிக்கோ வந்து யாருக்கோ சப்போர்ட் பண்ணி எந்த இதுவுமே பண்ணது கிடையாது. ஸோ இங்க வந்து அவர் வந்து வந்திருக்காருன்னும் போது கண்டிப்பா இந்த கட்சிக்கு ஒரு வந்து கூடுதல் பலமா தான் இருக்கும்னு நாங்க வந்து கண்டிப்பா வந்து நம்புறோம்.
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா தாவேக்கால இருந்து வந்தவங்களே பாத்தீங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா ஆகட்டும் விசிகால இருந்தார், முதல்ல திமுகல இருந்தார், விசிகால இருந்தார், இப்ப வந்து தாவேக்கால வந்து இணைஞ்சிருக்காரு. புஸ்ஸி ஆனந்த் காங்கிரஸ்ல இருந்து இங்க வந்து இணைஞ்சிருக்காரு. செங்கோட்டையன் அதிமுகல இருந்து வந்து இணைஞ்சிருக்காரு. அதே மாதிரி நாஞ்சில் சம்பத்தும் பல்வேறு கட்சிகள்ல இருந்தும் இங்க வந்து இணைஞ்சிருக்கிறார். இப்படி வந்து மத்த கட்சிகள்ல இருந்து வந்து இணைஞ்சவங்களை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு புதிய வந்து ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா அப்படிலாம் இல்லை. அவங்களா வர்றது ஒரு கூடுதல் பலம் தான் ஒழிய அவங்கள வச்சே கட்சி வந்து போக போறது கிடையாது. நம்ம களத்துல என்ன வேலை பார்க்க போறோம், இப்ப மாவட்ட செயலாளரும் சரி மற்ற கட்சி தொண்டர்கள் சரி, அங்க போய் மக்கள் கிட்ட போய் எப்படி ரீச் ஆகுறாங்கன்றதை பொறுத்து தான் வந்து நம்ம வந்து அது ஜெயிக்கிறதும் எதுவா இருந்தாலும் அது வந்து ஒரு முடிவு கொண்டு வரும். இவங்க வர்றது வந்து ஒரு கூடுதல் பலம். அதே எங்களுக்கு ஒரு அட்வைஸ். அவங்க வந்து இவ்வளவு நாளா களப்பணியில இருந்திருக்காங்க. சோ அவங்களுக்கு வந்து எங்கெங்க எப்படி அப்ரோச் பண்ணுன்றது வந்து அவங்களுக்கு தெரியும்.
அப்ப வந்து தாவேக்கால வந்து இது வரைக்கும் வழி நடத்துவதற்கு ஆட்கள் இல்லை, அதை ஒத்துக்கிறீங்க, பகிரங்கமா ஒத்துக்கிறீங்க இல்லையா?
அப்படிலாம் இல்ல. இவங்க வர்றது இன்னும் எங்களுக்கு வந்து கூடுதல். அதாவது ஒரு சில இடத்துல மிஸ்டேக் இருந்தாலும் அதை சொல்றதுக்கு வந்து இன்னும் ஒரு கூடுதல் பலமா ஒழிய அதுக்கு முன்னாடி வந்து தவெக வந்து எங்கேயும் வந்து மைனஸ்லயே எங்கேயுமே கிடையாது. கண்டிப்பா வந்து மக்கள் சப்போர்ட் இருந்துதான் இருக்கு. ஸோ மக்கள் சப்போர்ட் இருக்கிறதுனால தான் இவ்வளவு பெரிய தலைவர்கள்லாம் வந்து மற்ற கட்சிக்கு இப்ப திமுகக்கோ இல்ல மற்ற கட்சிக்கோ போகாம எங்க கட்சியை வந்து தேர்ந்தெடுத்து வராங்கன்னா அதுக்கு காரணம் இளைஞர்கள் பலம் இருக்கு. அதே சமயத்துல வந்து மக்களும் வந்து விஜயனாவை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ அதுதான் அவங்கள வந்து இங்க எங்களை கொண்டு எங்க கிட்ட வந்து கொண்டு வந்திருக்கு. அப்படிதான் பார்க்கணும் இல்லையே. இதுக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு பலம் இல்லை பலம் அப்படின்றத வந்து நம்ம எடுத்துக்க வேணாம். ஒரு கூடுதல் பலமா தான் நம்ம எடுத்துக்கணும்.
இதுல ஆதவ் அர்ஜுனா சமீபத்துல பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். திமுகல இருந்து பாத்தீங்க அப்படின்னா 2-3 அமைச்சர்கள் வந்துட்டு வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது எந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் மேடம்? திமுக ஆளுங்கட்சியாக இருக்குது, அதை விட்டுட்டு இங்க வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா அது வந்து இப்ப அவரே வந்து சொன்னார்ல, இப்ப சொல்ல முடியாது, கண்டிப்பா வரும்போது நீங்களே பாப்பீங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி தான் நாமளே பார்க்கணும்.
இல்ல எந்த ஒரு அப்படி வர்றதாகவே இருந்தாலுமே கூட வந்துட்டு சைலண்டா தான் பண்ணுவாங்க. இப்படி பப்பரப்பான்னு வெளியில தெரியப்படுத்துவாங்களா? இது வந்து இவருக்கு இன்னும் அரசியல் அனுபவமே இல்லை அப்படின்றத விமர்சனத்துக்குள்ளாகுது இல்ல?
அப்படி இல்லை, அதாவது அவர் எதுக்காக சொல்றேன்னா, உங்க கட்சியை நம்பி யார் வராங்கன்னு வந்து இத்தனை நாள் விமர்சனம் வச்சாங்க. சோ வந்து இப்ப ஆளுங்கட்சியிலே வர்றதுக்கு ரெடியா இருக்காங்கன்னு சொல்லும் போது ஏன் அதை வந்து வெளிப்படையா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க.
ம்
ஆனா வராங்கன்னு தான் சொல்லுவாங்களா, யார் வராங்கன்னு அவர் சொல்லலையே, அதே சஸ்பென்ஸ்ல தானே வச்சிருக்காரு.
ம் ம்
சோ ஜனவரி வரையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் வராங்கன்றது.
சும்மா ஒரு ஹைப் ஏற்படுத்தி பாக்குறாரோ திமுகவுக்கு?
ஹைப், இது வந்து ஹைப்
இது வந்து மக்கள் மத்தியில ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துறதா?
அப்படிலாம் இல்ல, ஹைப் ஏத்தி தான் வந்து எங்க கட்சியை வந்து இது பண்ணும்ல. அதாவது எங்க கட்சியில அப்படி இல்லை, எங்க கட்சியில ஒரு தூசி ஒரு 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 சின்ன துரும்பு விழுந்தா கூட ஏன் அந்த துரும்பு அங்க கீழே விழுந்துச்சுன்னு வரும்போது எங்களுக்கு வந்து இப்படி வந்து அதாவது ஆளுங்கட்சியில அப்படிலாம் ஹைப்பு அதை வந்து நீங்க வந்து மீடியா தான் கேட்கணும், மீடியா தான் கேட்கணும்.
அப்படிதானே மேடம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உங்க கட்சியில. இப்போ விஜய் கிளம்பி விட்டார். ம் இல்ல இல்ல ஹைப்பேத்தி தானே கட்சி வந்து வளர்ந்துட்டு இருக்கு. ஏதோ விஜய் வந்து குளிக்க போகிறார், ஏதோ விஜய் பல்லு விளக்கி விட்டார், ஏதோ விஜய் காரில் கிளம்பி விட்டார், ஏதோ விஜய் வந்து கொண்டிருக்கிறார்.
ஏன் வந்து நீங்க வந்து பல்லு விளக்கு, அவர் வந்து விஜய் வந்து பல்லு விளக்க போயிருக்காரு அப்படின்னு ஏன் வந்து நீங்க போடுறீங்கன்னு சொல்லிட்டு மீடியாவை தான் கேட்கணும்.
ம்
எங்களுக்கு வந்து அந்த அவங்க வந்து எங்களை வந்து அவங்க முன்னிறுத்தும் போது நாங்க ஓகே, எங்களுக்கு ஏதோ வந்து ஒரு மக்கள் சப்போர்ட் இருக்கு, ஏதோ ஒரு அவர்கிட்ட ஒரு ஈர்ப்பு இருக்குன்றத பொறுத்து தான் வந்து மீடியா வருதுன்னு நாங்க வந்து சந்தோஷப்பட்டுக்கிறோம், அவ்வளவுதான் ஒழிய மத்தபடி இப்படி ஐபேத்தி தான் வந்து எங்க கட்சியை கொண்டு போகணும்னு எந்த அவசியம் இல்லை.
ம் ம்
அண்ணா ஒரு ட்வீட் போட்டாவே போதும், அது வந்து வேர்ல்ட் லெவல்ல வந்து ரீச் ஆகும்.
இன்னுமா அந்த சினிமா பாணியிலேயே தான் எல்லா தொண்டர்களும் இருக்கீங்க.
அப்படிலாம் இல்ல,
ட்வீட் போட்டாலே போதும், வீட்டுக்கு கூப்பிட்டு அரசியல் பண்ணிக்கலாம், போட்டோ வச்சு பண்ணிக்கலாம்.
ரீச் ஆகுதா இல்லையாங்க? அப்படிலாம் இல்ல, ரீச் ஆகுதா இல்லையா?
மேம் ரீச் ஆகுறது என்னன்னா நடிகர் நடிகர் விஜய் வந்து நடிகர், விஜய் வந்து நடிகர், அவர் போட்டா கண்டிப்பா ரீச் ஆகும்ல.
அதுதான். இதுவே மத்தவங்க போட்டா ரீச் ஆகல இல்ல. அப்படி பார்த்தா விஜய் மட்டும் தான் நடிகரா? எல்லா கட்சியிலயுமே நடிகர் தான் இருக்காங்க. எந்த கட்சியில நீங்க வந்து நடிகர் இல்லைன்னு சொல்றீங்க?
ம் ம் ம்
ஒரு கட்சியை சொல்லுங்க, இந்த கட்சியில வந்து நடிகரே இல்லப்பா அப்படின்னு நீங்க ஒரு கட்சியை சொல்லுங்க.
ம் ஏதோ காங்கிரஸ்ல யாரும் இல்ல நினைக்கிறேன்.
சொல்ல முடியாதுல்ல.
காங்கிரஸ் நடிகர்கள் இருக்காங்க.
காங்கிரஸ் வந்து தேசிய கட்சிங்க, ஓகேங்களா?
ம் ம்
பாஜகலயுமே வந்து நடிகர்கள் இருக்காங்க.
இருக்காங்க.
ஆனா காங்கிரஸ்ல வந்து நடிகர் யாரோட கூட்டணி வச்சிருக்காங்க?
பாமக கூட சரி, பாமக நடிகர்கள் யாரும் பார்த்த மாதிரி தெரியலையே.
இல்ல அவங்க கூட்டணி இல்லைங்க, அவங்க பொண்ணு, அதாவது அவங்க பொண்ணு வந்து ப்ரொடியூசர் தானே, அன்புமணியோட பொண்ணு வந்து ப்ரொடியூசர் தான்.
யாரு பாமகலையா? ம்
சோ அவங்களும் இப்ப வந்து சினி ஃபீல்ட்ல தானே இருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்
இவர் வந்து ரொம்ப பிரபலமா இருக்கிறதுனால வந்து இவர் வந்து அதாவது இவர் மட்டும்தான் வந்து நடிகர்ன்ற மாதிரி வந்து, அதாவது நீங்க பார்க்கதான் போறீங்க 2026ல இது ஒரு ஒரு புரட்சியா இல்ல என்னன்றது வந்து இன்னும் ஒரு 5 மாசம் இருக்கு, வெயிட் பண்ணி பாருங்க.
இல்ல ஒரு ட்வீட் பண்ணாலே போதும் அப்படியே ஆட்சியே கவுந்து சர்க்கார் படம் மாதிரி இருக்கு, ஒருவரல் புரட்சி மாதிரி இருக்கு. ம் ம்
அவர் வந்து எந்த அளவுக்கு வந்து நாங்க ரீச் ஆகுறோம் அப்படின்றத வந்து வெயிட் பண்ணி பார்த்தாவே தெரியும். அது வரையும் நாங்க ஜஸ்ட் வந்து சொல்லதான் முடியும்.
இப்ப இருக்கிற நிறைய செயல்பாடுகள் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஒரு விமர்சனத்துக்குள்ளாகிற ஒரு கட்சியாகவே இருக்குது. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா பேசுறதாகட்டும், இல்ல வந்துட்டு புஸ்ஸி ஆனந்த் பேசுறதாகட்டும், செங்கோட்டையன் வந்து அந்த கட்சியில அந்த கொடி, அந்த சாரி அந்த சால்வையை கூட வந்துட்டு போட்டதை உடனே கழட்டி அப்படியே கையில கொடுத்துட்டாரு.
என்ன அப்படி இல்லைங்க, அது வரதான் செய்யுங்க.
அது கூட ஒரு விமர்சனம் வந்து நிறைய வந்துட்டே இருக்கு.
விமர்சனம் இல்லாத கட்சி வந்து எதுவுமே கிடையாது.
ம்.
விமர்சனத்தை தாண்டி நம்ம வந்து
ஆனா தவெகவுக்கு விமர்சனம் பண்ணாலே பிடிக்காது.
அப்படிலாம் கிடையாது. நீங்க விமர்சனம் பண்ணுங்க, நாங்க விமர்சனத்தை நாங்க எப்பயுமே வந்து எதிர்த்தது கிடையாது.
ஆ. ம். ம்.
அதாவது எங்களை சிறுமைப்படுத்தாதீங்கன்னு சொல்றோம் ஒழிய விமர்சனம் பண்ணாதீங்கன்னு யாரும் சொல்ல கிடையாது.
ம்.
விமர்சனம் தாண்டி தான் நம்ம வந்து கட்சியை வளர்த்தாகணும்.
ம்.
விமர்சனம் பண்ணாதான் ஓகே நம்ம சைடு என்ன மிஸ்டேக் இருக்குன்றது நம்மளும் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும்.
ம்.
நெக்ஸ்ட் வந்து இந்த மிஸ்டேக் பண்ணாம இருக்கிறது, ஏன்னா இப்பதான் 2 வருஷம் ஆயிருக்கு. ஸோ அப்படின்னும் போது நாங்க வந்து லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு இன்னும் நிறைய இருக்கு, ஓகேவா? அப்படின்னும் போது விமர்சனத்தை நாங்க எப்பயுமே வந்து தப்பா எடுத்ததே கிடையாது. ஓகே இது வந்து நெக்ஸ்ட் டைம் நம்ம இப்படி பண்ணணும் அப்படின்றது. ஆனா வந்து எங்களை சிறுமைப்படுத்துறாங்க பாத்தீங்களா, அதுதான் பண்ணாதீங்கன்றது.